தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான நடராஜா ரவிராஜ் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் திகதி கொழும்பு நாரஹேன்பிட்டியில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை சிங்களம் பேசும் விசேட ஜூரிகள் சபைக்கு முன்பாக நடைபெற்று வந்த நிலையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஐந்து பேரையும் கொழும்பு மேல் நீதிமன்றம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி விடுதலை செய்தது. கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் ஜூரிகளின் ஏகமனதான முடிவின்படி குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் மேல் நீதிமன்ற நீதிபதி மணிலால் வைத்திய திலக்க குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு பிரிவு ஆகியோர் மீதும் பாரதூரமான சாட்சிகள் முன்வைக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பினை எதிர்த்து இன்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மேன்முறையீடு செய்துள்ளது. இதேவேளை மாமனிதர் நடராஜா ரவிராஜன் படுகொலை வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் தனக்கு திருப்தி ஏற்படவில்லை என்பதை ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான ராஜித சேனாரத்னவும் அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதும் தெரிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.